முடியாது நீங்கள் வந்து குழந்தைங்களை கூப்பிட்டு வேற எங்கேயாவது போய் சேர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லி இல்லாட்டி சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அதாவது அவங்க எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் டிவி ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி இருக்கிற குழந்தை யாரையும் எடுக்க மாட்டாங்க ஒன்றுமே எல்லாரும் ஏழப்பட்ட மக்கள் குழந்தைங்களும் எடுப்பாங்க அதாவது கூலி வேலைக்கு போகிறீங்க ஃபீ அட்மிஷன் தரோம் அப்படின்னு சொல்லி வீட்டு வீட்டுக்கு அவங்களாக தான் வந்து கேட்டாங்க அப்போ நாங்கள் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னோம் இல்லை நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் பெனிஃபிட் செய்வோம் எல்லாமே பண்ணுவோம் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் சொல்லி வீடு எல்லாமே ஃபோட்டோஸ் எடுத்து அதுக்கப்புறம் எங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் அங்கே சேர்க்கணும் சேர்த்துட்டு சில நேரத்தில் கொஞ்ச நாள் எல்லாம் படித்து ஓரளவுக்கு ஆறு ஏழு அந்த எல்லாம் படிக்க ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க இப்போ வந்து டொனேஷன் பண்ணுறவங்க வந்து எங்களுக்கு கொடுக்குறதில்ல காசு அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் வந்து குழந்தைங்க எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃபீஸ் கட்டுங்க முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஃபீஸ் போட்டிருக்காங்க நாங்களும் கஷ்டப்படுறவங்க இன்றைக்கி போனாதான் எங்களுக்கு தூணின்ட்டு நாங்கள் போய்ட்டுருக்கோம் நாங்களே வாண்டடாவாக போய் சேர்த்தலாம் அவங்களாம் வாண்டடாக வந்து சேர்த்துட்டு இப்போ படிக்க வைக்க முடியாது நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கூப்பிட்டு வேறு எங்கேயாவது போய் சேர்த்திக்கோங்க அப்படின்னு சொல்லி இல்லாட்டி சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நாங்கள் ஏற்கனவே ஃபஸ்ட்டு அட்டைம் வந்துட்டு போங்க இப்போ ரெண்டாவது வந்துருப்போம் அந்த சீட்டை வச்சு மறுபடியும் அதே தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க குழந்தைங்க ஸ்கூலில் விட்டு எடுத்துருவோம் அப்படின்றது சொல்கிறாங்க எங்கள் குழந்தைங்களுக்கு என்ன நிலம அவங்களா தான் வந்து சேர்த்துது எல்லாமே பண்ணுது இப்போ அவங்களாம் குழந்தைய எடுத்து எடுத்துக்கோங்க ನಾನ್ಯತ್ರಿ <coughs> <laughs> நான் வந்து என்ற குழந்தை வந்து இவங்க வாரங்கள் சேர்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா வில்லேஜ் கம்யூனிகேஷன் சொல்லி ஃபவுண்டேஷன் சொல்லி போட்டு ஃப்ரீயாக கல்வி கொடுக்குறதா வீட்டுக்கு வந்து பார்ப்பாங்க வீட்டில் வந்து பார்த்துட்டுங்க அதாவது பைக்கோ டிவி ஏதாவது இருக்கா இல்லையா எல்லாருமே செக் பண்ணிட்டுங்க அதுக்குண்டான மாதிரி குழந்தைங்க ஃப்ரீ சேர்த்தாங்க எனக்கு வந்து எல்கேஜி என் குழந்தை சேர்க்குறப்ப முந்நூறுவாங்க மாதம் வந்து நூறுரூவாய் இருந்துச்சுங்க டொனேஷன் இரநூறுவா மொத்தம் முந்நூறுவாய் கட்டிகிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி ஃப்ரீ ஸ்கூலாக கொடுத்துட்டு இருந்தாங்க அப்புறம் இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறுபா இருக்குனாங்க இந்த வருஷம் பார்ப்போம் அஞ்சாவது பிடிக்குது திடீர்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எனக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி சீக்கிரம் வருதுங்க ஆல்ரெடி ரெண்டு குழந்தைங்க எங்களை படிக்கிறாங்க முப்பத்தி ரெண்டாயிரத்தி சிலை கட்டி சொல்லி நிற்கிறாங்க நாளைக்கு வெள்ளிக்கெலாம் டைம் எடுத்திருக்காங்க நாளைக்கு அந்த கையெடுத்து போட்டு தரலையேன்னா குழந்தைங்கள கூப்பிட்டு வெளியே போய்க்கணுங்கிற மாதிரி திடீர்னு இந்த மாதிரி அடி வச்சுட்டாங்க ஆனால் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கரெனாட்ட கஷ்டங்க அவங்க ஒரு ப பதினைஞ்சு வருஷமாக நடத்திகிட்டு இருக்காது அப்போ வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை கரெக்டாக இருந்துச்சுங்க இப்போ இந்த ரெண்டு வருஷமாக வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க அதாவது அவங்க எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை டிவி ஃபிரிட்ஜு இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க யாரையும் எடுக்க மாட்டாங்க ஒன்றுமே எல்லாரும் ஏழப்பட்ட மற்ற குழந்த குழந்தைங்கள எடுப்பாங்க அதாவது கூலி வேலைக்கு போகிறாங்க வீடு பார்த்தீங்கன்னா ஆட்சி பேடி இருக்கக்கூடாதுங்க ஓட்டு வீடு இந்த மாதிரி சனி வீடு இருக்கிறவங்கள எடுத்து இருந்தாங்க திடீர்னு வந்து இந்த மாதிரி அறிவிச்சாங்கன்னா இந்த குழந்தைகளை எங்கே கூட்டி படிக்கிறது அதாவது இவங்க வந்து சொல்லி கொடுத்தது பாத்தீங்கன்னா ஃபாரின் இங்கிலீஷ் இங்க இருக்கிற இங்கிலீஷை இங்கே இருக்கிற தமிழ் கலாச்சாரமாக கிடையாதுங்க அவங்க சொல்லி லாங்குவேஜ் வேறையும் அவங்களோட படிப்பு இது வேறதான் ஆனால் இவங்க வந்து திடீர்னு வெளியே போச்சுன்னா அங்கே போய் நம்ம குழந்தைய நம்ம தமிழ் கல்வி கற்றுக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மேலே ஆயிருக்கும் அப்போ இத்தனை வருஷம் படிச்சுட்டு வீணாக போயிருங்க குழந்தைகளோட